அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Deenul islamங்கிற என்னோட யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் துஆ உல் கர்ப் தான். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு பரிகாரமாக இருக்கிற ஒரு ரொம்ப முக்கியமான துவா தான் துஆ உல் கர்ப். இந்த துவா ஓதி நாம் அல்லாஹ் கிட்ட துவா கேட்டோம்னா உடனடியாக பலன் கிடைக்கும். நம் அனைவருக்கும் இந்த துவாவை மனப்பாடமாக்கி கொள்ள வேண்டும். ஒரு நோயாளி இந்த துவாவை ஓதினால் நோயின் கடினத்திலிருந்து கொஞ்சம் நிம்மதி கிடைக்கும். நம்ம எங்கேயாவது போகும்போது இந்த துவா ஓதிட்டு போனோம்னா போகிற வேலை நமக்கு நல்லபடியாக நடக்கும். ஒரு கர்ப்பிணி பெண் தினமும் ஒரு தடவை இந்த துவா ஓதினால் அவளுக்கு பிரசவத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுகப்பிரசவம் நடக்கும். அதனால தான் நாம் இந்த துவாவை ஒவ்வொருவரும் இந்த துவாவை மனப்பாடம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த துவாவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப நல்ல பலனுள்ள ஒரு துவா தான் இந்த துவாவுல் கர்பு. லா இலாஹ இல்லல்லாஹுல் அலீமுல் அலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்பு சமாவாத்தி வ ரப்புல் அர்லி வ ரப்புல் அர்ஷில் கரீம். இதுதான் அந்த துவா. இதை கண்டிப்பாக நீங்கள் டெய்லி ஓதிக்கிட்டு வாங்க. இந்த துவா ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, சின்னது தான். ஒரு 3 ஆயத்து மட்டும்தான் இருக்குது. நம்முடைய இறை தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஷ்டம் வரும்போது, ஏதாவது பிரச்சனை வரும்போது செய்யும் துவா தான் துவாவுல் கர்பு. இந்த துவாவை நாம் அனைவரும் தினமும் ஒரு 10 தடவையாவது ஓத முயற்சி செய்யுங்கள். நமக்கு தெரிந்த சின்ன சின்ன அமல்களை மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.